வணக்கம், நான் உங்கள் சுகுமார். சென்னையில் 2 நாளைக்கு முன்னாடி பூங்காவில் விளையாடிட்டு இருந்த 5 வயசு சின்ன பொண்ணை அங்கே வந்த வெளிநாட்டு வகை ராட்வீலர் நாய்கள் பார்த்திங்கன்னா வந்து கடித்து கொதறுது. இந்த நாய்கள் கடித்து கொதறக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்த அந்த குழந்தையோடைய அம்மா அவங்க பார்த்திங்கன்னா பதறி அடிச்சுட்டு ஓடியாடுறாங்க. ஓடியாந்த அவங்களையும் பார்த்திங்கன்னா இந்த நாய்கள் வந்து விடாமல் துரத்தி துரத்தி கடிச்சிருக்கு. இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இந்த நாய்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த நாயுடைய உரிமையாளர், ஸோ அவரை பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் வந்து கைது பண்ண போனதாக சொல்லப்படுது. இதில் வந்து ஒரு சோகமான விஷயமே என்ன அப்படின்னா, அந்த நாய்கள், அந்த 2 rottweiler அப்படின்ற அந்த நாய்கள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையும் கடிக்குது, அந்த குழந்தையோடைய அம்மாவையும் வந்து கடிக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து கடிக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, அந்த நாய்களுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த நாயுடைய ஓனர் வந்து இருக்கார், உரிமையாளர் வந்து இருக்கார். அவர் அந்த நாயை வந்து கட்டுப்படுத்த வந்து முயற்சிக்கல. நம்ம வந்து கட்டுப்படுத்த போனோம் அப்படின்னா நம்மளை வந்து கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற அந்த ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அங்கேருந்து வேடிக்கையை மட்டுமே பார்த்து கொண்டதாக சொல்லப்படுது. என்ன நடந்தது, உண்மையாலுமே rottweiler அப்படின்ற நாய்கள் வந்து ரொம்பவே மோசமான நாய்களாக, இதோடைய கேரக்டர்ஸ் என்ன அப்படின்றது தான் நான் உங்கள்கிட்ட வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடிய கூடிய பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய மத்திய அரசு இந்த rottweiler அப்படின்ற அந்த நாய்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவில் வந்து தடை விதிச்சிருக்காங்க. நம்முடைய இந்தியாவில் மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பல நாடுகளில் வந்து இந்த நாய்கள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா France, Israel, Italy, Portugal, Romania, Russia, Spain, Ukraine, Ecuador அப்படின்ற இந்த மாதிரியான நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த rottweiler அப்படின்ற நாய்கள் பார்த்தீங்கன்னா வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து வளர்த்துறாங்க, rottweiler அப்படின்ற நாய்களை வந்து வளர்த்துறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து லைசன்ஸ் வாங்கி ப்ராப்பராக வந்து நடத்துகிறாங்க. ஒரு சிலர் வந்து எந்த லைசன்ஸுமே வாங்காமல் அரசுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரியான விஷயம் வந்து வளர்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த நாய்களுடைய உயரம், எடை அப்படின்னு பார்க்கும்போது ஆண் நாய்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 50லிருந்து 58 கேஜி எடை கொண்டதாக இருக்கும். பெண் நாய்களை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக 40லிருந்து 48 கேஜி எடை கொண்டதாக இருக்கும். இதே இதோடைய உயரம் அப்படின்னு பார்க்கும்போது ஆண் நாய்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 61லிருந்து 69 சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும் அப்படின்றாங்க. பெண் நாய்கள் அப்படின்னு பார்க்கும்போது 56லிருந்து 63 சென்டிமீட்டர் உயரம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நாயை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆக்ரோஷமாக இருக்கும். பிளாக் அண்ட் பழுப்பு நிறத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாய் வந்து இருக்கும். பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அதோடைய பல் ரெண்டுமே வந்து வெளியில் வந்து நீட்டிக்கின்னு வச்சு அந்த வாயை வச்சு கடிச்சிச்சு அப்படின்னா நம்ம தலையே வந்து அதோட வாய்க்குள்ளே வந்து போயிடும். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாயுடைய ஷேப் வந்து இருக்கும். ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து கொடூரமான ஒரு தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாய் வந்து இருக்கும். ஸோ இந்த நாய்கள் எத்தனை குட்டிகளை வந்து இடும் அப்படின்னா, ஒரு முறை கருத்தரிச்சிச்சு அப்படின்னா பிரசவத்தின் போது பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 8லிருந்து 12 குட்டிகள் வந்து போடும் அப்படின்றாங்க. இந்த நாயுடைய ஆயுட்காலம் அப்படின்னு பார்க்கும்போது 9 to 12 வருடங்கள். ஸோ நம்ம ஊரில் வளர்த்துறோம்ல சாதாரண இந்த நாட்டு நாய்கள், தெருநாய்கள், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 7லிருந்து 8 வருடங்கள் தான் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஆனால் இந்த rottweiler அப்படின்ற இந்த வெளிநாட்டு வகை நாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 வருஷம் வரைக்கும் வந்து உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் வந்து இந்த நாய்களுக்கு வந்து மத்திய அரசு வந்து தடை விதிச்சிருக்காங்க, அப்படி என்ன சம்பவம் வந்து இங்கே நடந்தது அப்படின்னா, கடந்த 2019 சென்னையில் 68 வயது பெண் முதியவரை அங்கே வந்து 2 rottweiler நாய்கள் வந்து கடிச்சதுனால அந்த முதியவர் பார்த்தீங்கன்னா சம்பவ இடத்துலேயே வந்து பலியாகிறாங்க. அதுக்கப்புறமா கடந்த 2021 பார்த்தீங்கன்னா கடலூரில் இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து நடக்குது. 58 வயது முதியவரை அங்கே வந்து 2 rottweiler நாய்கள் வந்து கடித்து கொதறிருக்கு. அதுக்கப்புறமா அரக்கோணத்துலேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அரக்கோணத்தில் என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணத்தில் அந்த rottweiler நாய்களை வளர்ச்சிய உரிமையாளரே பார்த்தீங்கன்னா அந்த நாய்கள் வந்து கடிச்சிருக்கு. அந்த உரிமையாளர் பார்த்தீங்கன்னா சம்பவ இடத்துல வந்து பலியுமாயிருக்காரு. ஒருத்தர் வந்து வளர்த்துறாரு அப்படின்னா அவருக்கு வந்து பாதுகாப்பு தான் கொடுக்கணும். ஆனால் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த நாய்கள் வந்து இல்லாமல் அவரையே பார்த்தீங்கன்னா வந்து கடித்து அவரே வந்து கொலையும் வந்து செய்திருக்கு இந்த நாய்கள். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ வந்து இந்த ரீசெண்ட் இன்சிடென்ட் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பொமேரியன் அப்படின்ற ஒரு நாய் பார்த்தீங்கன்னா 10 வயசு சின்ன பொண்ணுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா பொமேரியன் பண்ற நாய்கள், வெளிநாட்டு நாய் பார்த்தீங்கன்னா வந்து கடிச்சு கொதறதாகவும் ஒரு செய்தி வந்து இப்போ நான் போட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ போடுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வெளியே இருக்குது. ஸோ வெளிநாட்டு நாய்கள் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்ரோஷமானதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு நாய்கள் இந்த rottweiler நாயை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாய் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து அடக்கமான ஒரு நாய் அப்படின்றாங்க. இந்த நாய் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியை பூர்வீகமாக கொண்ட ஒரு நாய் அப்படின்றாங்க. இந்த நாய்கள் வந்து எதற்காக வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா, மாடுகளை ஆடுகளை பாதுகாப்பதற்காக, மாட்டுப்பண்ணை ஆட்டுப்பண்ணையை வந்து பாதுகாக்கிறதுக்காக, கார்டியன் பர்பஸ்க்காக தான் இந்த நாய்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அண்ட் then இந்த மாதிரி அரசு சார்புலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில விஷயங்களுக்காக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் ஏதாவது வந்து ஒரு குற்றத்தை வந்து கண்டுபிடிக்க போகணும் அப்படின்னா மோப்பம் பிடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த நாய்களை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த நாய்கள் வந்து மிகவும் இரக்கம் குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த நாய்கள் பார்த்தீங்கன்னா கண் தெரியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வழிகாட்டக்கூடிய ஒரு கைடாகவும் பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அந்த நாய்களுக்கு வந்து சொன்னாலுமே இந்த நாய்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகவும் மோசமான குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நாயை நம்ம வந்து ஒரே இடத்துல வந்து கட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து வெறி பிடிச்சிரும். அந்த நாய் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் வந்து நெருங்கி பழகாது. இப்போ வந்து வீட்டில் வந்து ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரில் 2 பேர்கிட்ட மட்டும்தான் க்ளோஸாக வந்து பழகும். மீதி 2 பேரை பார்த்தீங்கன்னா அதை வந்து எதிரியாக தான் வந்து பார்க்கும். ஸோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னு பார்க்கும்போது வெளியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய நிலைமையை வந்து நினச்சி பாருங்க. அந்த நாய் வெளியில் வந்துச்சு அப்படின்னா யாரை பார்த்தாலும் வந்து கடிக்கும். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மோசமான ஒரு கேரக்டர். அதே சமயம் இந்த நாயை பொறுத்த வரைக்கும் ஓடனா வந்து விடவே விடாது, துரத்தி துரத்தி கடிக்கும். அந்த நாய் வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏதாவது பயந்தோம் அப்படின்னா அது கடிக்கிற அந்த ஃபாஸ்ட்டை வேணால் குறைக்குமே தவிர கடிக்காமலாம் வந்து விடாது. ஆனால் ஓடனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உயிரே போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொடூரமாக நம்மளை வந்து தாக்கி கடிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்துக்காகவே நம்முடைய மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த நாய்களை வந்து தடை செய்திருக்காங்க. என்னதான் வந்து தடை செய்தாலுமே இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான பணக்காரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிக விலை கொடுத்து இந்த நாயுடைய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியோட விலை வந்து 8000 ரூபான்னு சொல்கிறாங்க. சாரி, 8000 இல்லை, 80,000 ரூபான்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டு நாய்கள் தான் இந்த கோம்பை, சிப்பிப்பாறை, அதுக்கப்புறமா ராஜபாளையம் நாய்கள். ஸோ இதுகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த நாய்களுடைய குட்டியோட விலை அப்படின்னு பார்க்கும்போது 8,000த்துலேருந்து 10,000, 12,000, ஸோ இந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கும். ஆனால் இந்த ராட்வீலர், இந்த பொமேரியன் அப்படின்ற இந்த மாதிரி நாய்களுடைய விலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குட்டியுடைய ஆரம்ப விலையே பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாய். ஸோ இந்த நாய்கள், இந்த இப்போ ரெண்டு நாய்கள் கடிச்சிச்சுல, இந்த நாய்களுடைய விலை பார்த்தீங்கன்னா வந்து குட்டியாக இருக்கும்போது 80,000 ரூபாய் இருந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பணத்தை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த நாய்களை வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து வளர்த்துறாங்க. அந்த நாய்க்கு உணவு கொடுக்குறாங்க. பட் வந்து அதை வந்து சரியாக வந்து வாக்கிங் கூட்டு போகிறதில்ல. அந்த நாயை வந்து மற்ற மக்கள் கூட வந்து சகஜமாக வந்து பழக விடுறதில்ல. அந்த மாதிரி வந்து சின்ன வயசுலேருந்து அந்த நாய்களை வந்து பழக்கி வச்சிருந்தா அந்த நாய் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரையும் கடிக்காது. ஆனால் அந்த நாயுடைய கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது அது யாருக்கிட்டுமே வந்து நெருங்கி பழகாது. யாராவது ஓனர் வளர்த்துறாங்க அப்படின்னா ஓனரையே போட்டு தள்ளிடுது. ஸோ அந்த கண்டிஷனில் தான் பார்த்தீங்கன்னா அந்த நாய்கள் வந்து வளருது அப்படின்றனால இந்த நாய்களை முற்றிலுமாக நம்முடைய இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய ரெக்வஸ்ட்டாக இந்த வீடியோவில் நான் வந்து வைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி தான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்குற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.